யோந்த பிரவிஷ்ய மம வாசமிமாம் பிரசுத்தாம் சஞ்சீவயத் அகில சக்திதர சுதாம்னா அந்யாம் ச ஹஸ்தச்சரண ஸ்ரவணத்வகாதீன் பிராணான் நமோ பகவதே புருஷாய தஸ்மை. நரசிம்மனை வணங்கி மகரிஷிகள், தேவர்கள், மகான்கள் எல்லாம் அறிந்து கொண்டனர். என்னென்ன அறிஞ்சுண்டா அப்படின்னா, பேராயிரம் கொண்டதோர் பீடுடையான் அப்படின்னு அறிஞ்சுண்டா. பகவான் நரசிம்மனை விசேஷமான 1000 திருநாமங்கள் உடையவனாக இருக்கிறான். ஆகையினாலதான் வேத விற்பன்னர்கள் கூட வேத பாராயணம் பண்ணும்போது ஸ்ரீ மந்திரராஜபத ஸ்தோத்திரத்தை சொல்லி முடிக்கிறார். வேத விற்பன்னர்கள் நிறைய வேதாட்சரங்களை உச்சரிக்கிறார். அக்ஷர சமூகமே வேதம் அப்படின்னு சொல்லப்படுறது. வேத அத்தியனம் செய்வதுன்னா அப்படின்னா என்னன்னா, அக்ஷர கூட்டங்களை கிரகித்தல் அப்படின்னு அர்த்தம். அக்ஷர கூட்டங்கள் என்று ஏன் சொல்லணும்னா, பதக்கூட்டங்கள் என்றோ வாக்கிய கூட்டங்கள் என்றோ சொல்லலாம் அல்லவான்னா, இங்கே வேத அக்ஷரத்துக்குத்தான் ஏற்றம். அதனால வேதாட்சரம் அப்படின்னு சொன்னாதான் சிறப்பு. அக்ஷரம் அக்ஷரமாக கோக்கப்படுவதே வேதம். எப்படி மணியை எடுத்து நூலில் கோத்தா ஆகாரமாக வர்றதோ அப்படி அக்ஷரங்களால் கோக்கப்பட்டதே வேதம் அப்படின்னு ஆறது. அந்த வேத கூட்டமானது, அதாவது அக்ஷர கூட்டமானது எப்படி அமைஞ்சிருக்குன்னா ஸ்வரத்தோடு அமைஞ்சிருக்கு. அந்த ஸ்வரத்தை உச்சரிப்பதற்கான மாத்ரா காலமும் வேதமானது நிர்ணயம் பண்ணப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட அக்ஷரங்களால் ஸ்வரம் மாறாமல் மாத்திர காலம் மாறாமல் உச்சாடனம் பண்ணினால் அதுல ஏற்படக்கூடிய பலனை சொல்லவே முடியாது அப்படின்னு வேதமே சொல்றது. எத்தனை அக்ஷரங்களை சொன்னாலும் அத்தனை அக்ஷரங்களும் எம்பெருமான் விஷ்ணுவனுடைய திருநாமங்களே. அவனுடைய திருநாமங்களை சொல்லக்கூடியது வேதம். இந்த அக்ஷரங்களை எல்லாம் அவனுடைய நாம வைபவமாகவே நம்ம எடுத்துக்கணும். அக்ஷரம் என்றால் அழியக்கூடியதுன்னு அர்த்தம். அக்ஷரம் என்றால் அழியாததுன்னு அர்த்தம். வேதாட்சரங்கள் அனைத்தும் அழியாத பரபிரம்மத்தை நமக்கு காட்டுகின்றன அப்படின்னு அர்த்தம் புரியறது இல்லையா? அதுல இருந்து சாஸ்திர ரீதியாக பார்த்தோம்னா எல்லாவித சப்தங்களும் அழியும். மகா பிரளயத்துல சப்தங்களுக்கெல்லாம் அழிவு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா வேதாட்சரங்களுக்கு மட்டும் அழிவே கிடையாது அப்படின்னு மதமானது சித்தாந்தம், சனாதன மதம் சொல்றது. அதுதான் சித்தாந்தமாகவும் இருக்கு. பிரளய காலத்துல எல்லாம் அழியறதுன்னு சொல்றேன், அப்போ வேதம் எங்க இருக்கு அப்படின்னு நமக்கு கேள்வி வரும். வடபத்ரசாயி இருக்கார் இல்லையா, ஆளிலை மேல படுத்துன்னு இருக்கக்கூடிய பெருமாள், அவன் எல்லாத்தையும் கிரகிச்சுண்டு தன்னுள்ள அடக்கி வச்சுக்கிறார். ஆளிலை மேல் துயிலும் பகவான் எப்படி இருக்கார்னா, அலமா மரத்தின் நிலை மேல் ஒரு பாலகனாய் ஞானமேழும் உண்டான் அரங்கத் தரவினனையான் கோலமாமணியாரமும் முத்துத்தாமமும் முடிவுள்ளதோர் எழில் நீலமேனி ஐயோ நிறைகொண்டதின் நெஞ்சினையேன்னு திருப்பாணாழ்வார் சாதிக்கிறார் இல்லையா. நீலமேனிக்கு பிறகு பதமே வரல அவருக்கு. என் நெஞ்சினையே, நெஞ்சை திருமேனியை நிறை கொண்டதே.
மற்றொன்றை நினைப்பதற்கு அந்த இடத்துல இடமே இல்லை அப்படிங்கிறார். எம்பெருமான் முகுந்தன் சின்ன குழந்தை, எல்லாத்தையும் சாப்பிட்டுருத்தது. அந்த ஆலமர இலை மேல படுத்துட்டு இருக்கார். தனக்குள்ள எல்லாத்தையும் அடக்கி காக்கிறவன் சிருஷ்டி கிரமத்துல எல்லாத்தையும் வெளியே விடுறார். விசிஷ்டாத்வைதத்துல இந்த உலகம் அனித்யம் அப்படின்னு சொல்லப்படுறது. உலகப் பொருள் எல்லாம் சத்தியம், உண்மை பொருள், ஆனால் நித்தியமாய் இல்லை என்று சொல்லப்படுறது. உண்மையான பொருள் நாளை இல்லை என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னா வேறு விதமான ரூபத்துல அது இருக்கு அப்படின்னு அர்த்தம். பஞ்சு இருக்கு, அதனுடைய அழிவு நூல், நூலுடைய அழிவு வஸ்திரம், வஸ்திரத்தினுடைய அழிவு நூல். அழிவு என்பதற்கு என்ன பொருள்னா இருக்கிற நிலையிலிருந்து மாறுபட்ட நிலை அப்படின்னு அர்த்தம். இப்போது வேதத்தை பாராயணம் பண்றோம். பிரளய காலத்துல அது அழிஞ்சு போயிடாமல் பகவானே தன்னுள்ள வச்சுண்டு காப்பாத்துறார். சிருஷ்டியில மறுபடியும் அதை சிருஷ்டி பண்றார். நான்முகனை படைக்கிறார், அந்த வேதங்களை உபதேசம் பண்றார். அயக்ரீவ மூர்த்தியா உட்கார்ந்து வேதத்தை உபதேசம் பண்றார். வேதத்துல எப்படி சொல்லப்பட்டிருக்கோ அதற்கேற்ப மாதிரி சிருஷ்டி கர்மாதிகளை எல்லாம் பிரம்மா பண்றார். ஆகையினால பிரம்மாவுக்கு பிரமாணம் வேதம்தான், பரமாத்மாவுக்கு பிரமாணமும் வேதம்தான், நமக்கு பிரமாணமும் வேதம்தான். இப்படி நம்மையும் பகவானையும் சேர்த்து வைக்கக்கூடிய பரம பிரமாணமாகிற தோஷமே இல்லாத உத்தமமான விஷயம் வேதம். நமக்கு க்ஷேமத்தை கொடுக்கக்கூடிய ஒரே பிரமாணம் வேதம்தான். இந்த வேதத்துல எத்தனை அக்ஷரங்களை நாம் சொன்னாலும் அத்தனை அக்ஷரங்களும் பகவானுடைய திருநாமங்களாக இருக்கக்கூடிய காரணத்தினால பகவானுடைய திருநாமத்துக்கு ஒரு எல்லையே இல்லை அப்படின்னு நமக்கு தெரியறது இல்லையா? ஒரு வரையறுக்குள்ள உட்படுத்தி பெருமாள் நாமத்தை சொல்லவே முடியாது. அதைத்தான் நாம சகஸ்ரநாமம் அப்படின்னு சொல்றோம். அவை பெரும்பாலும் நம் மகரிஷிகளோட வகுத்து அதை தொகுத்து நமக்கு ஒரு கானமா கொடுத்துருக்கா, அதுதான் திருநாமங்கள். அந்த 1000 தானா அப்படின்னு கேட்டா இல்லை, எல்லாமும் அவன் திருநாமங்கள் தான். எங்கும் அவன் நிறைஞ்சிருக்கான். பசுவினுடைய உடல் முழுவதிலும் பால் இருக்கு, ஆனா மடியிலிருந்து தான் அது வெளிப்படுறது இல்லையா? அதே போல பெருமாளோட திருநாமங்கள் எத்தனையோ, ஆனா அந்த 1000 திருநாமங்கள் மகான்களின் வாக்கிலிருந்து வெளிப்பட்டது. அவற்றுக்குள்ள நடுநாயகமா இருக்கக்கூடியது விஷ்ணு அப்படிங்கிற திருநாமம். அதை மீண்டும் நாளைக்கு அனுபவிப்போம். ராதே கிருஷ்ணா.